ஏண்டா போர்டெல்லாம் புதுசு புதுசா எழுதுற, ஆனா போன வருஷம் வாங்கினா டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
ஐயய்ய, என்னடா காக்கா ஆயிருந்துருச்சு? முரட்டு காக்கா யாருக்கு போட்டிருக்க? சரி, கழுவுறதுக்கு கிளாஸ்ல கொஞ்சம் தண்ணி.
அண்ணே, உன் சட்டையை அசிங்கம் பண்ண காக்காவை நான் ரத்தத்தை பார்க்காம விட மாட்டேன்.
என்னடா கல்லையும் காணா காக்காயும் காணா?
கல்லு எங்க போச்சு? கல்லு எங்க விழுந்திருக்கும்?
என்னடா
கல்ல காணமானே. அண்ணா இதோ இருக்குனே. அண்ணே, காக்கா ரத்த காயத்தோட எஸ்கேப் ஆயிடுச்சுனே.
அப்ப இது என்ன?
டேய் பெயிண்ட், எங்க அண்ணன் மூஞ்சில சோப் பெயிண்ட் ஊத்திட்டா.
பெயிண்டா?
நான் ஊத்தலங்க.
கொல்லாம விட
ஏண்டா டேய், ரத்தத்தை பெயிண்ட்னு சொல்லாம மேற்கொண்டு இவனை என் மேல தள்ளி கொல்லவா பாக்குறீங்க? இப்ப பொண்ணே கொல்லடா.
கூப்பிடுறாருன்னு தெரியலையே. மிஸ்.
எவன்டா என்ன அடிச்சது?
பெருசுக்குள்ள டாப் ஓபன் ஆகி போச்சு.
ஏய், ஏன் மேல கல்லெடுத்து அடிக்கிறா? உன் மண்டையை உடைக்காம விட மாட்டேன்டா. உன்னை விட மாட்டேன்டா. உன்னை விட மாட்டேன்டா.
என்ன இவனுக்கு ஓபன் ஆகி போச்சு?
ஏய், உன்னை விட மாட்டேன்டா.
கொதிக்கிற பழம் ஊத்திராரா? சொன்ன கண்ணாடியா, நான் சொல்ற கண்ணாடியா, வாடா. அப்பா, பாவி பயலே, டீ குடிக்க வந்தே மனை ஊத்திட்டானே. ஏன்டா அப்படி பதிலுக்கு பதில் கோவப்படுறீங்க?
அடே, கடையில இருந்து தண்ணி எடுத்து ஊத்துடா.
தண்ணி எங்க இருக்கு?
அந்த கேன்ல இருக்குடா. சீக்கிரம் ஊத்துடா, நல்லா ஊத்துடா.
டேய், என்னடா தண்ணி ஊத்துறோம்னு ஓவரா அறியுது?
அது பண்ண கேள்றா மடையா.
மண்ணெண்ணையா?
கடையை கொளுத்திட்டு
முதல்ல சொல்ல வேண்டாம் மூதேவி.
கடையை காலி பண்ணிட்டான்.
எல்லாரும் தப்பிச்சு ஓடுங்கடா, ஓடுங்கடா.
ஐயோ, என் பழப்புல நெருப்பள்ளி போட்டானே.
அட படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமானா? கொஞ்ச நேரத்துல டீ கடையை தீக்கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.